Hello friends, welcome to everything everywhere. இப்போ பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் இருக்கிற ஃபேமஸான ஒரு கோயில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ettukai amman கோவில் தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையில் அமைந்துள்ளது. இந்த கோவில் கொல்லிமலையின் ஒரு பகுதியின் முக்கியமான தரிசன தலங்களில் ஒன்றாகும்.
Ettukai amman கோவில் கொல்லிமலையில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற கோயிலாகும். இந்த கோவில் நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலையில் அமைந்துள்ளது. இந்த கோவில் அரப்பளீஸ்வரர் கோவிலிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. செம்மேட்டிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் மறு உருவம் கொல்லிப்பாவை என அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் 2000 வருடங்களுக்கு மிகவும் பழமையான ஒரு கோவிலாகும். இக்கோவில் 8 கைகளை கொண்டதால் இக்கோவில் Ettukai amman எனவும் அழைக்கப்படுகிறது. இக்கோவில் பூஜை வழிபாடு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கோவிலுக்கு செல்லும் வழியில் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருள்கள் விற்பனை செய்கின்றன. வேணும்னா நம்ம வாங்கிக்கிட்டு போகலாம். சுமார் 20 படிக்கட்டுகளுக்கு மேல் கடந்து கோயிலுக்கு போக வேணுங்க. இதன் வரலாறு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் மற்றும் முனிவர்கள் தவம் செய்வதை அரக்கர்கள் கலைத்ததனால் ஒரு பொம்மைக்கு உயிர் கொடுத்தனர். அந்த பொம்மை அரக்கர்களை அழைத்தனர். அதுவே எட்டுக்கை அம்மன் என அழைக்கப்பட்டது. இக்கோயிலுக்கு வர பஸ் வசதின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மற்றும் ராசிபுரம், கரூர் போன்ற நகரப்பகுதியிலிருந்து போக்குவரத்து வசதி கொல்லிமலைக்கு உள்ளது. கொல்லிமலை ஒரு சுற்றுலாத்தலமாக இருப்பதனால் பார்த்தீங்கன்னா பஸ் வசதிகள் பார்த்தீங்கன்னா ஏராளமான பஸ் வசதிகள் உள்ளதுங்க. கோயிலுக்கு செல்லும் வழியில் பார்த்தீங்கன்னா மூலிகை பொருட்கள் மற்றும் கருங்காலி மாலை போன்ற பொருட்கள் விற்பனை செய்கின்றன. தேவைப்பட்டால் வாங்கி கொள்ளலாம். கோவிலில் பார்த்தீங்கன்னா சிறப்பு வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் நடைபெறுகிறது.
அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடக்கும். இந்த நாட்களில் அதிகமான பக்தர்கள் தரிசனம் செய்ய வருகின்றனர். ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டு ஊர்வலம் மற்றும் தீபாராதனை போன்றவை நடைபெறும். இங்கு வழங்கப்படும் கருப்பு மை மற்றும் பக்தர்களின் வேண்டுதலுக்காக எழுதி கட்டும் செம்பு தகடு முக்கிய வழிபாடாக கருதப்படுகிறது. இந்த கோயிலில் எங்கு சுற்றி பார்த்தாலும் செம்பு தகடுகள் மற்றும் ஆலய மணிகள் இருப்பதை நாம் காணலாம். இக்கோயிலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் தங்களது வேண்டுதல்கள் மற்றும் குறைகளை இந்த செம்பு தகட்டில் எழுதி கட்டுவது வழக்கமாக கொண்டுள்ளனர். இவ்வாறு எழுதி கட்டினால் நாம் எழுதி கட்டும் நிறைகள், குறைகள் மற்றும் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது மக்களின் நம்பிக்கை. இக்கோயிலுக்கு வரும்பொழுது 70 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து வர வேண்டும். இக்கோயிலுக்கு அருகாமையில் அரப்பளீஸ்வரர் கோவில் மற்றும் மாசிலா அருவி, நம்ம அருவி, படகு இல்லம் போன்ற சுற்றுலா தலங்கள் உள்ளது. கொல்லிமலைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் இருசக்கர வாகனங்கள் அல்லது கார்களில் வருவது சிறந்தது. எவ்ரிதிங் எவ்ரிவேர் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வரும்.